ஊழல் ஒழிப்பு அணி வன்னி, இதை தெரியாதவர்கள் யாரும் இருக்க மாட்டீர்கள். அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்ற பல்வேறுபட்ட ஊழல்களை தெரிவிக்கின்றோம். ஊரில் இடம்பெறுகின்ற பிரச்சனைகளுக்கு யார் சூத்திரதாரியாக இருக்கிறார்கள், யார் இதன் பின்னணியில் இருக்கிறார்கள் என்று பல்வேறுபட்ட உண்மை தன்மைகளை வெளியிட்டு வந்த அந்த ஊழல் ஒழிப்பு அணி வன்னி என்று சொல்லப்படுகின்ற முகநூல் பக்கம் செய்தி பிரசுரமாகிய உடனே நாங்களும் அதிர்ந்து போயிருந்தோம். ஒரு பெண் தொடர்பாக இப்படியான தகவல்களை இவர்கள் பிரயோகித்திருக்கிறார்கள் என்று நாங்களும் கோபப்பட்டோம். இன்றைய தினம் சங்கவியே முன்வந்து ஒரு தெளிவை வெளிக்காட்டியிருக்கிறார். வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு இனிய காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி. புலர்ந்திருக்கின்ற பொழுது எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் இலங்கையில் இடம்பெற்றிருக்கின்ற ஒரு சில செய்திகளையும் அதே வேளையில் சக யூடியூப்பர் என்று சொல்லப்படுகின்ற எமது வடபுலத்திலே வாழ்ந்து வருகின்ற சங்கவி என்று சொல்லப்படுகின்ற ஒரு யூடியூப்பர் தொடர்பாக வந்திருக்கின்ற செய்திகளையும் இப்பொழுது பார்த்து கொண்டு போகலாம். முதலாவதாக நாங்கள் எங்கள் சங்கவி தொடர்பான அந்த செய்திகளை பார்ப்போமாக இருந்தால், ஊழல் ஒழிப்பு அணி வன்னி, இதை தெரியாதவர்கள் யாரும் இருக்க மாட்டீர்கள். அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்ற பல்வேறுபட்ட ஊழல்களை தெரிவிக்கின்றோம். ஊரில் இடம்பெறுகின்ற பிரச்சனைகளுக்கு யார் சூத்திரதாரியாக இருக்கிறார்கள், யார் இதன் பின்னணியில் இருக்கிறார்கள் என்று பல்வேறுபட்ட உண்மை தன்மைகளை வெளியிட்டு வந்த அந்த ஊழல் ஒழிப்பு அணி வன்னி என்று சொல்லப்படுகின்ற அந்த முகநூல் பக்கம், இது ஒரு யார் நடத்துகிறார்கள், எவர் நடத்துகிறார்கள் என்று தெரியாமல் இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு முகநூல் பக்கம். இந்த முகநூல் பக்கத்திலே பல்வேறுபட்ட தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருந்தன. நானும் தேடி பார்த்தேன், இந்த முகநூலில் என்னதான் இருக்கிறது என்றால் ஒரு நான்கு ஐந்து ஐடி இருக்கிறது. ஊழல் ஒழிப்பு அணி வன்னி என்று நான்கு ஐந்து முகநூல் பக்கங்கள் இருக்கின்றன. இது யாரால் இயக்கப்படுகிறது, எவரால் இயக்கப்படுகிறது என்பது யாருக்கும் புரியாத புதிர். ஆனால் இதில் வருகின்ற செய்திகள் உண்மையான செய்திகளாகவே இருந்தன. ஒரு இடத்திலே ஒரு அநீதி நடைபெறுகிறது என்றால் அந்த அநீதிக்கு பின்புலத்திலே யார் இருக்கிறார்கள், இந்த அநீதிக்கு ஏன் நடைபெறுகிறது என்பது தொடர்பாக இருக்கும். அல்லது ஒரு இடத்திலே பண மோசடி இடம்பெறுகிறது என்றால் அந்த பண மோசடி ஏன் இடம்பெற்றது என்பது ஒரு காரணமாக இருக்கும். ஆனால் இந்த ஊழல் ஒழிப்பு அணி வன்னி வெளியிடுகின்ற அந்த முகநூல் பக்கத்தில் இருக்கின்ற செய்தி ராமநாதன் அர்ச்சுனாவால் பாராளுமன்றத்திலே அதற்கு அதோடு ஒத்த கருத்துக்களை Ramanathan Archchuna பேசி வந்திருக்கிறார். எனவே இது தொடர்பாகத்தான் இப்பொழுது பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. அதாவது இந்த சங்கவி என்று சொல்லப்படுகின்ற ஒரு யூடியூபர், அவர் இலங்கையில் இடம்பெறுகின்ற செய்திகளை வெளியிட்டு வருகின்ற ஒரு பெண், ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு மிகவும் துணிச்சலாக இந்த செய்திகளை வெளியிட்டு வருவதில் அவர் ஒரு பாராட்டப்பட்ட ஒருவர். அந்த வகையில் அவர் வெளியிட்டு வருகின்ற செய்திகளை பலர் பார்த்து வருகின்றார்கள். அவருக்கும் நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற வேளையிலே அவர் தொடர்பாக இந்த ஊழல் ஒழிப்பு அணி வன்னி முகநூல் பக்கத்திலே ஒரு செய்தி பிரசுரமாகி இருந்தது.
செய்தி பிரசுரமாகிய உடனே நாங்களும் அதிர்ந்து போயிருந்தோம். ஒரு பெண் தொடர்பாக இப்படியான தகவல்களை இவர்கள் பிரயோகித்திருக்கிறார்கள் என்று நாங்களும் கோபப்பட்டோம். எனவே இதை பல்வேறுபட்டவர் தங்கள் முகநூல்களிலே ஷேர் பண்ணியிருந்தார்கள். உண்மையில் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், ஒரு நல்லது இடம்பெறுகிற வேளையில் அதை ஷேர் பண்ணிக் கொள்ளலாம். ஒரு ஆதாரமற்ற செய்திகளை யாரும் வெளிக்கொண்டு வராதீர்கள். ஆனால் இந்த பெண் தொடர்பாக வெளிவந்த செய்தி தொடர்பாக இன்றைய தினம் சங்கவியே முன்வந்து ஒரு ஒரு தெளிவான கருத்தை வெளியிட்டிருக்கிறார். அவர் வெளியிட்ட கருத்துக்களின் படி தன் மீது வீண் பழி சுமத்தி இருக்கிறார்கள் என்று தன் பக்க நியாயத்தை அவர் எடுத்துரைக்கிறார். தனது அதாவது தனது வளர்ச்சியை பொறுக்காத ஒரு சிலர் தன் மீது குந்தகம் ஏற்படுத்துவதற்காக இவ்வாறான செயல்களை செய்து வருவதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அதே வேளையில் அவர் தெரிவித்திருக்கின்ற மற்றும் ஒரு கருத்து, தன்னை பற்றி வெளிவந்திருக்கின்ற இந்த செய்தியை Ramanathan Archchuna தனது முகநூலிலே பகிர்ந்திருக்கிறார் என்பது தொடர்பாகவும், அதே வேளையில் கௌசல்யா தொடர்பாகவும் சில இந்த செய்திகளை பகிர்ந்து நீங்கள் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் அதே வேளையில் கௌசல்யாவுக்கும் இதை தெரியப்படுத்துங்கள் என்பதாக அவரது விளக்கம் இருந்திருந்தது. அவர் இது தொடர்பாக யாழ்ப்பாணம் போலீசிலும் முறைப்பாடு செய்திருக்கிறார். கே கேசில் இருக்கின்ற சைபர் கிரைம் பகுதியிலுமே அவர் முறைப்பாடு செய்திருக்கிறார். அது தொடர்பாக போலீசார் விசாரணைகளை மேற்கொள்ள இருக்கிறார்கள் என்றும், அதே வேளையில் அவருக்கு நல்ல ஆலோசனைகள் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. போலீஸ் தரப்பிலிருந்தும் அவருக்கு நல்ல வழிகாட்டுதல்கள் காட்டப்பட்டிருப்பதாக அவர் தனது தெளிவாக்கத்திலே சொல்லியிருக்கிறார். இப்பொழுது பிரச்சனை என்னவென்று சொன்னால், Ramanathan Archchuna ஏன் இதற்குள்ளே இழுக்கப்பட்டிருக்கிறார்? Ramanathan Archchuna அதை பகிர்ந்திருக்கிறார். உண்மையிலேயே ஒரு கருத்திருந்து வருகிறது, இந்த வன்னி ஊழல் ஒழிப்பு அணியின் பின்னால் Ramanathan Archchuna செயற்படுகிறார் என்கின்ற ஒரு செய்தி அனைவர் மத்தியிலுமே பகிரப்பட்டு கொண்டு இருக்கின்ற ஒன்றாக இருக்கிறது. எனவே அப்படியானால் இந்த செய்தியை பகிர்ந்திருப்பதன் மூலமாக ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் இந்த செய்திக்கும் என்ன ஒற்றுமை இருக்கிறது என்று பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே வேளையில் இப்பொழுது எதிர்வருகின்ற எதிர்வருகின்ற காலங்களிலே உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் இடம்பெற இருக்கிறது. அது குறித்து அதிலே யாராவது போட்டியிட்டு விடுவார்கள் என்கின்ற காரணத்தால் இந்த முகநூல் பக்கம் உருவாக்கப்பட்டிருக்கின்றதா என்கின்ற ஒரு செய்தியும் மக்கள் மத்தியிலே வந்திருக்கிறது. இது தொடர்பாக ராமநாதன் அர்ச்சுனாவும் ஒரு விளக்கத்தை இப்பொழுது வெளியிட்டிருக்கின்றார். அதே வேளையில் இந்த கௌசல்யா தொடர்பாக கௌசல்யா ஏன் இதுக்குள் இழுக்கப்பட்டிருக்கிறார் என்று பார்த்தால், ராமநாதன் அர்ச்சுனாவை கோபப்படுத்துவதற்கு இருக்கின்ற ஒரே ஒரு வழி கௌசல்யாவாக இருக்கிறது. விபரீதத்தையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதிலே Ramanathan Archchuna மிகுந்த கோபப்பட்டு அவர்களை தாக்கியதற்கான காரணமாக இந்த கௌசல்யா பிரச்சனையாக மாறியிருந்தது என்பதை நாங்கள் அறிவோம். அதே போல்தான் இப்பொழுதும் வைத்தியரை கோபப்படுத்துவதற்காக இப்பொழுது கௌசல்யாவும் இதற்குள்ளே இழுத்து விடப்பட்டிருக்கிறாரா என்று தோண தோன்றுகிறது. அதே வேளையில் ஊழல் ஒழிப்பு வன்னி அணி தெரிவித்திருக்கின்ற கருத்துப்படி தங்களிடம் வீடியோ இருக்கிறது, ஆதாரம் இருக்கிறது என்றெல்லாம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சங்கவியை முன்வந்து இவர்கள் வெளியிட்டிருக்கின்ற அந்த புகைப்படத்தில் இருப்பவர் தனது கணவர் என்று தெரிவித்திருக்கிறார். இப்பொழுதுதான் அவர் முதல் முறையாக தான் திருமணமானவர் என்பதை இப்பொழுது தெரிவித்திருக்கிறார். ஏன் இவர் தனது திருமணத்தை தள்ளி வைத்தார்? தான் திருமணமான விடயத்தை ஏன் ஒளித்து வைத்தார்? கணவனை ஏன் இதுவரை வெளியாலே காட்டவில்லை என்கின்ற ஒரு செய்தியும் வெளியாலே உலாவிக் கொண்டு இருக்கிறது. சங்கவியின் இந்த பிரச்சனை தொடர்பாக கணவன் அவரோடு மிகுந்த ஒத்தாசையாக இருப்பதாக சங்கவி தரப்பிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கணவன் கணவன் தரப்பு, கணவன் குடும்பம், தனது உறவினர்கள், நண்பர்கள் எல்லாம் தன் சார்பாக இருக்கிறார்கள். தனது வளர்ப்பில் பிழை இல்லை என்பது போல சங்கவி இன்றைய தினம் தனது காணொலியை வெளியிட்டிருக்கிறார். அது வரவேற்கத்தக்க ஒன்றாக இருக்கிறது. ஒரு பெண்ணாக முடங்கி மூலையிலே விழுந்து விடாமல் துணிவாக வந்து தான் அப்படியல்ல, தன் மீது வீண்பழி சுமத்துகிறீர்கள் என்று ஒரு பெண் வந்து தெரிவித்திருப்பது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க ஒரு செயலாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். நீங்கள் தொடர்ந்தும் காணொலிகளை வெளியிடுங்கள். ஏனென்று சொன்னால் இது உங்கள் மீது அடிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு சம்மட்டியாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். எனவே உங்கள் எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும். தொடர்ந்தும் நீங்கள் பல்வேறுபட்ட உங்கள் பாதைகளில் பல்வேறு முட்கள் விழலாம், அவை எல்லாவற்றையும் ஏணிப்படிக்கற்களாக்கி முன்னேறி செல்லுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த ஊழல் ஒழிப்பு அணி வன்னி தெரிவித்திருக்கின்ற இந்த ஆதாரங்கள் தங்களிடம் இருக்குமாக இருந்தால் அவர்கள் அந்த ஆதாரத்தை வெளியிடலாம் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, இதே வேளையில் இந்த அவர் தொடர்பாக வெளிவந்த செய்திகளை பகிர்ந்திருக்கின்ற ஒரு சில முகநூல் நண்பர்களுக்கு உண்மைகளை தெரிந்து கொண்டு எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அதே வேளையில் இலங்கை பக்கம் இன்று இடம்பெற்றிருக்கின்ற ஒரு சில செய்திகளையும் பார்த்து கொள்ளலாம். இந்த தேசபந்து தென்னக்கோன் என்று சொல்லப்படுகின்ற போலீஸ் மா அதிபர் இப்பொழுது தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த தேசபந்து தென்னக்கோனின் பின்னால் மறைமுகமாக இயங்கிய ஒரு போலீஸ் குழு இயங்கியதாக இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த போலீஸ் குழு கொழும்பில் இடம்பெறுகின்ற பல சட்டவிரோத செயல்களோடு சம்பந்தப்பட்டதாக இருப்பதாக இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு போலீஸ் மா அதிபர், இப்பொழுதும் அவர்தான் போலீஸ் மா அதிபர். எனவே அவர் தொடர்பாக இப்பொழுது பல்வேறுபட்ட தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அவர் ஒளித்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது, ஓடி ஒளிந்து கொண்டார் என்று சொல்லப்படுகிறது, உருமாறி திரிகிறார் என்று சொல்லப்படுகிறது. அப்படியானால் இவர் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற இந்த குற்றங்கள் எல்லாம் எப்படியாக இருக்க போகிறது என்பது ஒரு பேச்சாக இருக்கின்ற அதே வேளையில் இன்றைய தினம் இந்த கிளிநொச்சியிலே இருக்கின்ற மற்றொரு யூடியூபர் என்று சொல்லப்படுகின்ற சாலினி என்று சொல்லப்படுகின்ற யூடியூபர் இப்பொழுது அவரும் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். என்னவென்று சொன்னால், வைத்தியர் Ramanathan Archchuna தன்னை பற்றி தன்னை ஒரு விபச்சாரி என்று சொல்லி பாராளுமன்றத்திலே தெரிவித்திருக்கிறார். எனவே அவர் தொடர்பாக நான் மனித உரிமை ஆணைக்குழுவிலே ஒரு முறைப்பாடை செய்து இவர் அதாவது இவர் தெரிவித்திருக்கின்ற இந்த கருத்துக்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப் போவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இது பெரிய பிரச்சனையாக வருவது போல் தெரிகிறது. ஏனென்று சொன்னால் Ramanathan Archchuna எந்த ஒரு ஆதாரத்தை வைத்துக்கொண்டு இவர் அப்படி ஒரு பெண் மீது பழியை சுமத்தினார் என்கின்ற கேள்வி எழுந்து கொண்டிருக்கிறது. எனவே இதுவும் ஒரு பிரச்சனையாக வரப்போகிறது. அதே வேளையில் மீண்டும் தையிட்டி பகுதியிலே ஒரு போராட்டம் நடைபெற்றிருக்கிறது. இந்த சட்டவிரோத விகாரை என்று சொல்லப்படுகின்ற அந்த விகாரைக்கு முன்பாக இப்பொழுது ஒரு பெரும் போராட்டம் இடம்பெற்று கொண்டு இருக்கிறது. இது தொடர்பாக யாரும் பேசுவதாகவும் இல்லை, யாரும் நடவடிக்கை எடுப்பதாகவும் இல்லை. ஆனால் அந்த மக்கள் தொடர்ந்தும் அங்கே போராட்டத்தை மேற்கொண்ட வண்ணமே இருக்கிறார்கள். அதே வேளையில் உள்ளூராட்சி சபை தேர்தல் அண்மித்துக் கொண்டிருக்கிறது. எனவே கட்சிகளுக்குள்ளேயே பிடுங்குப்பாடுகள், பிளவுகள் ஏற்பட்டு பலர் கட்சிகள் மாறுகின்ற வேலைகள் எல்லாம் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அவை தொடர்பாகவும் மேலதிக தகவல்கள் நாளைய தினம் கிடைத்தால் தருவதற்கு முயற்சிக்கின்றேன். சரி உறவுகளை, இவைதான் இன்றைய எங்களது தகவலாக இருக்கிறது. நல்லது, நாளை மீண்டும் உங்களை மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.